இன்றைய திருமந்திரம்.
சாந்து கமழும் கவரியின் கந்தம் போல் வேந்தன் அமரர்க்கு அருளிய மெய்நெறி ஆர்ந்த சுடரன்ன ஆயிர நாமமும் போந்தும் இருந்தும் புகழுகின்றேனே.
பொருள்: வாசனையில்லாத வெறும் கூந்தலில் எப்படி வாசனை பொருட்களை வைத்து அரைத்த சாந்தை பூசியவுடன் இனிமையான வாசனை வருகின்றதோ, அதுபோலவே உண்மையில்லாத வெறும் உலகப்பற்றுகளை விட்டுவிட்டு உண்மையான இறைவனை அடைந்து சிவமணம் கமழும் முக்தியை பெறுவதற்கு இறைவன் அமரர்களுக்கு அருளிய மெய்ஞான வழி என்னவென்றால், ஆயிரம் சூரியனைப் போன்று பிரகாசிக்கும் பேரறிவு ஒளியை கொடுக்கும் ஓம் நம சிவாயா என்னும் திருநாமம். அதன் அருமையை உணர்ந்தால்தான் செயலற்று ஓய்ந்து இருக்கும் போதும் செயல்களை செய்து கொண்டு இருக்கும் போதும் அந்த திருநாமத்தை இடைவிடாது போற்றி புகழ்ந்து கொண்டே இருக்கின்றேன்.